இரண்டு வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
कर विराट कोहली, विराट कोहली हिंदी में विराट,
விராட் கோலியா சௌரவ் கங்குலி.
हिंदी में विराट Kohli,
Kabaddi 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 kabaddi
खाना खाया? खाना खाया?
हिंदी में
खाना खाया?
में अंकुश ये
और Kabaddi होता है।
Kabaddi.
फुल Kabaddi Kabaddi तोड़ दे माटी लगा के पानी भैया।
तो रेला चूना लगा के
சரி, மேலே ஏறி வர்றியா?
எங்க மாமா
இந்த வரேன் வரேன் மாமா வரேன்.
ए मंडल
சாப்பிட்டியாடா தம்பி? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பிரியாணி. क्या
ए मंडलवा
क्या?
ए ए मंडलवा होजगी पर जो कुर्सी खाली
चिकन बिरयानी। आ पापा का करतन? पापा रे एक सुखा पापा देख पापा का बन पापा बन रे।
कुछ हाँ अपने बाराले
Third right. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய யானைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒத்தக்கடை. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஜீவா Kabaddi குழு வடக்கு வளையப்பட்டி அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய ஏஜிஎம் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மதுரை. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் பகத்சிங் Kabaddi குழு Vairavanatham VS Udaya friends club Alaganallur.
அண்ணே ராக்கெட் ஆமூர் கேப்டன் வாங்கினே, கம்பிக்கு வாங்கினே. மானகிரி கேப்டன் கமிட்டியை நாடவும். மானகிரி தென்னவன் மானகிரி கேப்டன் கமிட்டியை நாடவும். கொடிக்குளம் 3 வெற்றி புள்ளிகள், லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கொடிக்குளம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர்களை எதிர்த்தாருடைய யானைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒத்தக்கடை. இரண்டு வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர்களை ஏற்றிட வேண்டிய யானைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒத்தக்கடை. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஜீவா கபடி குழு வடக்கு வளையப்பட்டி அவர்களை எதிர்த்து வேண்டிய ஏஜிஎம் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மதுரை. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் பகத்சிங் கபடி குழு வைரவநத்தம் உதயா.
ஆ ஆ ரெண்டாவது ரவுண்டு போட போகிறாங்க. ஆ ஆ ஆமாம், இப்போ செகண்ட் ரவுண்டு போட போகிறாங்க, அடுத்த ரவுண்டு.
அபிஷியல் சொல்றதை கேட்டு விளையாடுங்க, யாருக்கும் ஒன் சைட்லாம் பண்ண மாட்டாங்க.
வெளியூர்ல அமைதியா இருங்க, வெளியூர்ல அமைதியா இருங்க, முதல்ல வெளியூர்ல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க விளையாடுற பிளேயரை.
ஆனா வெளியில இருக்க ஆள் அமைதியா இருங்க, விளையாடுற ஆள் கிளைம் பண்ணிக்கிறாங்க. வெளியில இருக்க ஆள் கிளைம் பண்ணாதீங்க, உள்ள இருக்க விளையாடுற ஆள் கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அவர் தேவையிடம் பேர் 3 3.
கடைசி
கடைசி ஒரு நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம், சாரி, கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர்களை ஏற்ற வேண்டிய யானைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒத்தக்கடை. இரண்டு வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர்களை ஏற்ற வேண்டிய Yanaimalai sports club Othakadai. Super tackle 2 point love birds இருக்குது. லவ் பேர்ட்ஸ் 4 வெற்றி புள்ளிகள், 1 வெற்றி புள்ளி முன்னிலையில் கொடிக்குளம் MSK. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆதவன் காலேஜ் மணப்பாறை அவர் எதிர்த்தாருடைய யானைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒத்தக்கடை.
2 point love birds தெற்கு தெரு. டைம் அவுட் ஃபார் தெற்கு தெரு. வெளி ஓவர் லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு. கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட். லவ் பேர்ட்ஸ் 6 வெற்றி புள்ளிகள், கொடிக்குளம் 5. மணப்பாறை ஒத்தக்கடை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு.
வேணா தேவரம் பண்ணிட்டாங்க.
பாயிண்ட் ஃபார் லவ் பேர்ட்ஸ் வெற்றி பெற்றனர். ஆனா மண